ஒரு விவசாயி நல்லா மாட்டுச்சாணம் போட்டு துவரங்குச்சி, சோளம் எல்லாமே நல்லா சுத்தப்படுத்தி பண்ணி விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. அண்ட் எல்லாம் பக்கத்துல எல்லாம் ரியல் எஸ்டேட் இது போட்டாங்க. பட் இந்த விவசாயி நல்லா அருமையாக பண்ணிகிட்ருக்காரு. மிக சிறப்பு. வணக்கம். இது வந்து துவரை சோளம் பயிர் செஞ்ச பூமியில் வந்து எப்படி வந்து காட்டை வந்து சித்திரை மாதத்தில் சுத்தப்படுத்தி உழவு செய்கிறதுக்கு முன்னாடி என்ன வேலை படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி சோளத்தட்டைகள்லாம் எல்லாமே தனித்தனியாக குமிச்சு வச்சு அந்த தீயை வச்சு எரிச்சிருக்காங்களா, அந்த மாதிரி தீயை வச்சு எரிக்கிறாங்க. மண்ணில் இருக்க நுண்ணுயிர்கள் இறந்துரும் அப்படின்னு சொல்லலாம். மண்ணில் இருக்க நுண்ணுயிர் நம்ம அந்த அர்த்தத்தில் நம்ம ஒரு அர்த்தத்தில் பேசலாம். வேணால் செலவை கட்டுப்படுத்துறதுல இந்த ஐடியா வந்து பண்ணுறாங்க. எதற்காகனா இதே இது நம்ம நான் சட்டிக்கலப்பை போட்டு மடக்கி போட்டிருப்பேன். மடக்கி போட்டு பிறகு அதுக்கடுத்து ரொட்டவேட்ரு போடுவேன். கடைசியாக வந்து ரொட்டவேட்ரு போடுவேன். ரொட்டவேட்ரு போட்டால் என்ன ஆகும்னா குச்சி குச்சியாக கீழே வந்து இருக்கும். அந்த குச்சிகளை வந்து களை எடுக்கும்போது காலில் குத்தும். களை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதற்காக தான் இந்த முறையை வந்து தீயை வச்சு காட்டை சுத்தப்படுத்திடுவாங்க. எப்படி சுத்தமாக எப்படி துவரங்குச்சி எவ்வளோ சோளத்தட்டை எல்லாமே போட்டு எரித்து எல்லாமே போட்டு அப்படியே தீயை வச்சு எரிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி பண்ணால் செலவு குறைவு. ஏன்னா வானம் பார்த்த பூமியில் அதிகமாக வந்து வருமானம் வந்து கிடைக்காது, குறைந்த வருமானம் தான் கிடைக்கும். அதனால் உழவுல அதிகமாக காசு செலவழிக்க மாட்டேன். இதே இது நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம், காமிச்சிருக்கோம். சட்டி கலப்பையோ அல்லது சுழல் கலப்பையோ போட்டு இதெல்லாம் மண்ணில் போட்டு மடக்கி விட்டு, அதான் மண்ணில் போட்டு மூடிடுறது, பெரட்டி போட்டுறது. அதுக்கடுத்து ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் கூட அப்படியே மண்ணிலே இருக்க விட்டு பிறகு அதுக்கடுத்து வந்து அதை வந்து உழவு செய்வோம். ரொட்டவேட்டர் கொண்டு உழவு செய்வோம். தண்ணீர் பாசனம் பண்ணும்போதும் காலில் வந்து குத்தும், களை எடுக்கும்போது கொஞ்சம் குத்தும். அதுக்கு வேறு வழி இல்லை. ஒரு சில இடத்துல வந்து நம்ம பவர் வீடரை வச்சு உழவு செஞ்சுக்கிறோம் களை எடுக்கிறதுக்கு. இதை நம்ம பண்ணுறது.